Joy is in the Lord, not out of the Lord. கவனிங்க, ஒரு ஃப்ரேம் இருக்குது, ஒரு ஃப்ரேம் நல்லா கவனிங்க. அந்த ஃப்ரேமுக்குள்ளத்தான் அந்த கண்ணாடி இருக்கணும் இல்லையா? யார் கண்ணாடி போட்டுருக்கா தெரியலையே. ரைட். ஆ, அந்த ஃப்ரேமுக்கு கீழே அந்த லென்ஸ் போச்சுன்னா அது எது வேலை செய்யாது. அப்போ தேவன் சொல்கிறாரு, தம்பி நான் ஒரு ஃப்ரேம் வச்சிருக்கிறேன், அந்த ஃப்ரேம்குள்ளே இருந்தீங்கன்னா எப்பயுமே மகிழ்ச்சி தான். இல்லை சொல்லுங்க, தேவன் வைத்திருக்கிற ஃப்ரேம் சொல்லுங்க, எல்லாரும் சத்தமாக சொல்லுங்க. இப்படி கற்பனை பண்ணீங்களேன், இந்த ஃப்ரேம் இதுதான் ஃப்ரேம். இந்த ஃப்ரேம்குள்ள நான் இருந்துட்டேன்னா என்ன வந்தாலும் எது வந்தாலும் எது நடந்தாலும் கர்த்தர் என்ன மகிழ்ச்சியாக தான் வச்சிருப்பார். Because I am in the frame. எல்லாம் சொல்லுங்க, நான் அந்த அமைப்புக்குள்ளே, அந்த சுவருக்குள்ளே, அந்த வடிவத்துக்குள்ளே, அந்த நாள் கர்த்தர் வைத்த அதற்குள்ளே இருக்கிறதுனால எனக்கு எப்பவுமே மகிழ்ச்சி தான். அந்த வார்த்தை சொல்லுங்க, கர்த்தருக்குள். ரெண்டு காரியம் சொல்ல போறேன். Joy is knowing the Lord. மகிழ்ச்சி என்பது கர்த்தரை அறிகிற அறிவில் தான் இருக்குது. இன்னும் சொல்ல போறேன், கர்த்தருக்கு வெளியே சந்தோஷமே கிடையாது. நீங்க என்ன வேணா சொல்லுங்க, என்ன வேணா சொல்லுங்க. தேவ தயவனாலே, தேவ கிருபையினாலே, அதாவது ஐ அக்வைண்டட் வித், பலரோடு பழகி இருக்கிறேன். அடிமட்டத்திலிருந்து ரொம்ப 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 பெரிய லெவலுக்கு அளவு பழக அவனுக்கு கிருபை கொடுத்தார். Multi millionaire. ஆனால் ஒன்று தெரியும், மகிழ்ச்சி என்பது அதில் அல்ல, கர்த்தருக்குள்ள தான். சொல்லுங்க, இன்னொன்று சொல்ல போறேன், Joy is knowing the Lord. எவ்வளவு கர்த்தரை அறிகிறோமோ அவ்வளவு மகிழ்ச்சி. ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கிறேன், இது பொருட்களால் வந்ததா கர்த்தரால் வந்ததா? முதல் கொடுத்துட்டாரு, அற்புதம் பண்ணிட்டாரு, வியாதி போயிடுச்சு, வழக்கு போயிடுச்சு, வாதை போயிடுச்சு, தீவினை போயிடுச்சு, கொடுமை போயிடுச்சு, கொள்ளை போயிடுச்சு, இழுப்புறவங்க எல்லாம் பிரச்சனை பண்ணவங்களாம் போயிட்டாங்க. அது மகிழ்ச்சி இல்லை அவருக்கு. அது மகிழ்ச்சியா? அவர் இருக்கிறீங்களா? அது மகிழ்ச்சியா? வியாதி போயிடுச்சு, வழக்கு போயிடுச்சு, தீவினை போயிடுச்சு, கொடுமை போயிடுச்சு, இவங்கெல்லாம் கூட என் பக்கம் சாதகம் வந்துட்டாங்க. அது மகிழ்ச்சி அல்ல, கர்த்தர் தான் மகிழ்ச்சி. திரும்ப சொல்லுகிறேன், Joy is knowing the Lord. எவ்வளோ அறிகிறோமோ அவ்வளோ மகிழ்ச்சி. எவ்வளவு அறிவு குறையுதோ அவ்வளோ மகிழ்ச்சி போயிடும். புரிஞ்சா ஒரு ஆமீன்னு சொல்லணும். சொல்லுங்க, எவ்வளோ அறிஞ்சிருக்கிறீங்களோ இதெல்லாம் வரும், இதெல்லாம் வரும். Days of calamities, hinder, robbing, stealing, இதெல்லாம் வரும். ஆனால் அவர் அறிகிற அறிவு வரும்போது அது இதை மேற்கொள்ளும். எல்லாம் கைதட்டி ஆமீன்னு சொல்லுங்க. தமிழ் புரியுதா? இப்போ இவங்க எல்லாம் இங்கே இருக்க எத்தனையோ பேர் துன்பங்களை